Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கஸ்தூரி பார்த்தா தனசேகர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏங்க நாளைக்கு அந்த வீடோடைய கேஸ் ஹியரிங்க்கு வருதுங்க, நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணும்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், அந்த கேஸ் அடி இப்ப முக்கியம், அந்த கேஸை விட கார்த்திகாவுடைய கல்யாண வேலை தான் முக்கியம், எனக்கு கார்த்திகாவுடைய கல்யாண வேலை தலை மேல இருக்கு அப்படின்னு சொல்லி தனசேகர் சொல்லவும், என்னங்க இப்படி அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லவும், ஏண்டி அந்த வீட்டு மேல இருக்கிற ஆசை உனக்கு இன்னும் குறையலையா அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் கேட்கவும், இல்லைங்க சொல்ல போனா உயில்ல அந்த ஆள் நடேசன் பேர் தான் எழுதியிருக்கு, அதுவே அந்த நடேசனுக்கு தெரியல, அந்த நடேசன் பெத்து வச்சிருக்க நாலு முட்டா பயல்களுக்கும் தெரியல, அது அப்படி இருக்கையில நம்ம அந்த வீட்டை அமுக்க பாக்குறதானே அங்க நல்லது, அவங்க எப்படியும் கேஸுக்கு ஹியரிங்கு கோர்ட்டுக்கு வர போறதே இல்ல, இத்தனை வருஷமா கோர்ட்டுக்கு அவங்க வராதனாலதான் அந்த கேஸ் இவ்வளவு நேரம் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கு, இல்லைன்னா அந்த கேஸ் என்னைக்கோ நம்ம வக்கீல வச்சு முடிச்சு விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லையில, எப்படி முடிப்ப எப்படி முடிப்ப, இது சட்டப்படி சொல்ல போனா குற்றண்டி, இன்னொருத்த பேர்ல இருக்கிற உயில நம்ம உரிமை கொண்டாட நினைக்கிறது, அவங்க ஏதோ முட்டா பயல்களும் கிறுக்கு பயல்களும் இருக்கிறதுனால இதை கண்டுக்கிறாம இருக்காங்க, ஒருவேளை இதை முக்கியமா நினைச்சு அவங்க கேஸ் போட்டாங்கன்னு வையி, நம்ம பக்கம் கேஸ் நிக்காதடி, அவங்களுக்கு சாதகமா போயிரும், அந்த வீடு அவங்க கைப்பக்கம் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் சொல்லவும், அப்ப என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், இந்த தடவை ஹியரிங்க்கு நம்ம போக வேணாம், வழக்கம் போல அவங்களும் வரமாட்டாங்க, அவங்க வராததுனால நம்மளும் போக வேணாம், இந்த கேஸ் இந்த தடவை இப்படியே போகட்டும், அடுத்த தடவை கோர்ட்டுக்கு ஹியரிங்க்கு வரும்ல அப்ப பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் சொல்லிடுறாரு. சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி பேசிக்கிட்டு இருக்கையில தான் அப்போ ஒரு போஸ்ட் வருது, சார் கொரியர் அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் தனசேகர் பார்த்தா அதை பிரிச்சு படிக்கிறாரு. அதுல பார்த்தா கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு, இந்த மாதிரி உங்களுடைய கேஸை எதிர்த்து நடேசன் கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் வந்திருக்கு. இங்க பாருடி அந்த ஆள் நடேசன் என்ன வேலை பார்த்து வச்சிருக்காருன்னு, இப்பதானே இந்த கேஸை பத்தி பேசி முடிச்ச, நாளைக்கு கண்டிப்பா கோர்ட்டுக்கு நம்ம போயே ஆகணும்டி, அந்த ஆளு நம்ம போட்டிருக்க கேஸுக்கு எதிர்த்து கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் சொல்லுதும், என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், ஆமாடி அந்த ஓட்ட வீட்டை நீ உரிமை கொண்டாட நினைச்சேல, அந்த ஓட்ட வீடு உனக்கு கிடைக்க போறது இல்ல, எப்படியும் அவங்க கேஸ் போட்டாங்க, இந்நேரம் வீட்டுல உயிலை தேடிக்கிட்டு இருப்பாங்க, உயில் அங்க இல்ல, உன் கையில தான் உயில் இருக்குன்னு இன்னும் அவங்களுக்கு தெரியாது, உன் கையில மட்டும் உயில் இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னு வையி மொத்தமா அவங்களுக்கு பக்கம் போயிரும், அப்படி இல்லைன்னு வையி நம்மளை தூக்கி அவங்க உள்ள வைக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு, அதனால இந்த உயில் பத்தின விஷயத்த வாயை மூடிக்கிட்டு உயிரை எடுத்து பத்திரமா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் சொல்றாரு. இதெல்லாம் பார்த்தா கார்த்திகா கேட்டுறாங்க, அட கடவுளே மாமா பேர்ல இருக்கிற உயில் இங்கதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா ரொம்ப அதிர்ச்சியோட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம சேரன் மாமா இல்லாட்டி நிலா யார்கிட்டயாவது சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா யோசிக்கிறாங்க. போனும் இல்லையே, போன் இருந்தாவது சொல்லிடலாம், ஆஹ் நாளைக்கு வெள்ளிக்கிழமை எப்படி முருகன் கோயிலுக்கு நிலா வருவாங்க, அவங்கள பார்த்து இந்த விஷயத்த எப்படியாவது நம்ம சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க வீட்டுல பார்த்தா சேரன், பல்லவன், நிலா, நடேசன் எல்லாரும் வீட்டை முழுக்க தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த உயில் எங்கேயாவது இருக்கும், அந்த உயில் கிடைச்சிருச்சுன்னா அதை வச்சு கேஸை முடிச்சு இந்த வீட்டை நம்ம சொந்தமாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வளைச்சு தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த உயில் கிடைச்ச பாடு இல்ல. அப்பதான் நிலா நடேசன்ட்ட கேக்குறாங்க, அங்கிள் இந்த வீட்டுல ஒரு பத்திரத்தை கூடயே அவ்வளவு பத்திரமா வச்சிருக்க முடியாது, என்ன அங்கிள் இது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லல, அட இது இங்க தாமா எங்கேயாவது கிடக்கும், அது ஒரு வெத்து பேப்பர், அது எனக்கு ஞாபகம் இருக்குமா, எங்க அப்பா என் பேர்ல தான் எழுதி வச்சிருந்தாரு, இது எங்கேயாவது போயிருக்கும், எங்கேயாவது இருக்குமா, தேடி பாப்போம், தேடுங்கடா டேய் தேடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லல. அப்பதான் சோழன் சொல்றாரு, தேடுங்க தேடுங்கன்னா எங்கே தேடுறது, ரெண்டு மூணு மணி நேரமா தேடிக்கிட்டு இருக்கோம், ஒன்னும் கிடைச்ச பாடுல, ஒரு துண்டு சீட்டு கூட கிடைக்க மாட்டேங்குது. இவர் பேர்ல உயில் இருக்கா, அந்த பத்திரம் இங்க இருக்கா, இதை வேற நாங்க தேடவாம், வேற வேலை இல்லை எங்களுக்கு, போங்க என்னால தேட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிடுறாரு. ஆக மொத்தம் பார்த்தா நடேசனுடைய உயில் அங்கே நடேசன் வீட்டுல இல்ல, அந்த உயில் பார்த்தா கஸ்தூரி கையில இருக்கு.